தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
India-Pakistan போரை நான் தடுத்தேன், இல்லையெனில் அது அணு ஆயுத போராக மாறியிருக்கும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், இரு நாடுகளும் ஏற்கனவே 7 ஜெட் விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருந்தன. சூழ்நிலை மிகவும் ஆபத்தானது. அப்போது நான் இரு தரப்பினரிடம் உங்களுக்கு வர்த்தகம் செய்ய வேண்டுமா, சண்டை போடுகிறீர்கள் என்றால் நாங்கள் உங்களோடு எந்த வர்த்தகமும் செய்ய மாட்டோம், இதை தீர்க்க உங்களுக்கு 24 மணி நேரம் உள்ளது என்று கூறினேன். அதற்கு பிறகு அவர்கள் இனி எந்த போரும் நடத்த மாட்டோம் என்றனர். வர்த்தக அழுத்தத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தி பல முறை இந்த மாதிரி நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். ஆனால் ட்ரம்பின் இந்த கருத்துக்களை இந்தியா ஏற்கனவே மறுத்துள்ளது. இந்திய அரசு வெளியிட்ட விளக்கத்தில் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கு அமெரிக்கா எந்த விதத்திலும் காரணம் இல்லை. பாகிஸ்தான் ராணுவ DGMO நேரடியாக இந்திய ராணுவ DGMO உடன் பேசியதால் தான் தாக்குதல் நிறுத்தப்பட்டது என்று தெரிவித்திருந்தது. அமெரிக்காவின் தலையீடு குறித்த ட்ரம்பின் இந்த தம்பட்டம் அரசியல் ரீதியாகவும் சர்வதேச அளவிலும் பெரும் விவாதத்திற்கு உள்ளாகி வருகிறது. இதைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதற்ற நிலையை அடக்குவதில் மூன்றாம் தரப்பின் பங்கு இல்லை என்பதை மீண்டும் இந்தியா வலியுறுத்தியுள்ளது.